புதையல் யோகம் யாருக்கு ஏற்படும்? புதையல்னு சொன்ன உடனே நிலத்துக்கடியில் இருக்கக்கூடிய தங்க காசு, தங்க நகைகள் இந்த மாதிரி தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இந்த காலத்தில் அந்த மாதிரி ஒரு புதையல் கிடைச்சா அது நிச்சயமாக அரசாங்கம் எடுத்துக்குவாங்க. அவங்க கிட்ட ஒப்படைக்கிறது தான் சட்டப்படி சரியானது. அப்போ இந்த புதையல் யோகம் எப்படி இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யும் அப்படின்னா, எதிர்பாராத சொத்து, அதாவது நீங்க சம்பாதிக்காத சொத்து. ஜாதகத்துல எப்பவுமே லக்னத்துக்கு இரண்டாம் இடம் நீங்க சம்பாதிக்கக்கூடிய பணத்தை குறிக்கும் தனஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இரண்டாம் வீட்டுக்கு நேர் ஏழாம் இடம் எட்டாம் வீடா வரும். அந்த எட்டாம் வீடு நீங்க உழைக்காத பணம், நீங்க சம்பாதிக்காத பணத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த மாதிரி வரக்கூடிய பணத்தை தான் புதையல் அப்படின்னு சொல்லலாம். இந்த புதையல் யோகம் ஒருவருக்கு ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா மூன்று விஷயங்கள் ஒரு சேர ஒரு ஜாதகத்துல அமைஞ்சிருக்கணும். முதலாவது விஷயம், உங்களுடைய தனஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் லாபஸ்தானமும் ஓரளவாவது வலுவா இருக்கணும். இதுல ஏதாவது ஒரு ரெண்டு அதிபதிகள், தனஸ்தான அதிபதி, பாக்கியஸ்தான அதிபதி, லாபஸ்தான அதிபதி, இந்த மூன்று கிரகங்கள்ல ஏதாவது ரெண்டு கிரகங்களோ இல்ல மூன்று கிரகங்களுமோ ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்க்கையோ பார்வையோ மூலமா ஒரு தொடர்பு இருக்கணும். இது ஃபர்ஸ்ட் கண்டிஷன். இந்த மாதிரி இருந்து லக்னாதிபதி எட்டாம் அதிபதியை தொடர்பு கொள்ளணும், அல்லது எட்டாம் வீட்டை ஏதாவது ஒரு வகையில தொடர்பு கொள்ளணும், சேர்க்கையிலேயோ பார்வையினாலேயோ தொடர்பு கொள்ளணும். இது ரெண்டாவது கண்டிஷன். மூணாவது கண்டிஷன் தான் ஆக்சுவலான ஆக்சுவலான புதையல் யோகம். இதை நிஷ்கல யோகம்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு கண்டிஷனும் ஓரளவுக்கு ஜாதகத்துல சாட்டிஸ்ஃபை ஆச்சு அப்படின்னா தான் இந்த மூணாவது கண்டிஷன் பலனளிக்கும். யோகத்துக்கான கிரக அமைப்பு. ஒரு ஜாதகத்துல எந்த லக்னமா இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு நான்காம் அதிபதி, அதாவது சுகஸ்தானாதிபதியும் பத்தாம் அதிபதி கர்மஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லப்படக்கூடிய பத்தாம் அதிபதியும் ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அதை புதையல் யோகம்னு சொல்றோம். இந்த இரு ஸ்தான அதிபதிகளுடைய தொடர்புன்னு எதை எதை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இணைவு. நான்காம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைந்து இருக்கக்கூடிய நிலை. அடுத்து பார்வை. நான்காம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சமசப்தம பார்வையில இருக்கணும். சிறப்பு பார்வை இங்க அவ்வளவா பலன் அளிக்கிறது இல்லை, சமசப்தம பார்வையில இருக்கணும். மூன்றாவதா நான்காம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகி இருக்கணும். ஸோ இந்த மூன்று அமைப்புல நான்கு பத்தாம் அதிபதிகள் தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அது புதையல் யோகம். இது ஒவ்வொரு லக்னத்துக்கும் மாறுபடும். ஆனா உபய லக்னங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ராசி கட்டத்துல நான்கு கார்னர்கள்லையும் இருக்கக்கூடிய இந்த உபய ராசிகள் லக்னங்களா வந்துடுச்சு அப்படின்னா குருவும் புதனும் எங்க சம்பந்தப்பட்டிருந்தாலும் புதையல் யோகம் அங்க கிடைக்கும். மற்ற லக்னங்களை விட இந்த நான்கு லக்னங்களுக்கு புதையல் யோகம் அதிசிறப்பா செயல்படும். அதற்கு காரணம் இயற்கையாகவே தனத்திற்கு காரகனான, பணத்திற்கு காரகனான, அதிர்ஷ்டத்திற்கு காரகனான குரு சம்பந்தப்படுறதுனால. மற்ற எந்த லக்னமா இருந்தாலும் குரு சம்பந்தப்பட மாட்டாரு. மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நான்கு லக்னங்களுக்கு மட்டும் புதையல் யோகம் அதிசிறப்பாக செயல்படும். நான்கு பத்தாம் அதிபதிகள் தொடர்பு புதையல் யோகத்தை ஏற்படுத்தணும் சொல்லியாச்சு. இது ரொம்ப இன்டென்ஸாக இருக்கணும், உறுதியாக மிகப்பெரிய ஜாக்பாட் இருக்கு அப்படின்னா நிச்சயமா அங்கே எட்டாம் வீட்டுடைய சம்பந்தம் வரணும். நான்கு பத்தாம் அதிபதிகள் எட்டாம் வீட்டில் இணைந்திருக்கிறதோ, ஒரு கிரகம் இரண்டாம் வீட்டில் இன்னொரு கிரகம் எட்டாம் வீட்டில் இருக்கிறதோ, அல்லது இந்த ரெண்டு கிரகங்கள்ல ஏதாவது ஒரு கிரகமோ இல்லை ரெண்டு கிரகமோ அஷ்டமாதிபதியுடைய சாரம் வாங்கி இருப்பது. சேர்க்கையில பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதியுடைய நட்சத்திர சாரத்திலேயே ரெண்டு கிரகமும் அமர்ந்துருச்சு அப்படின்னா அதுவும் ஒரு மிகச்சிறந்த புதையல் யோகம் தான். நான் முன்ன சொன்ன மாதிரி எட்டாம் வீடு தான் நம்ம சம்பாதிக்காத பணம், நம்ம சம்பாதிக்காத சொத்து, மற்றவங்க கிட்ட இருந்து நமக்கு ஏதாவது ஒரு வழியில கிடைக்கக்கூடிய சொத்து. புதையல் யோகம் நான்கு பத்து அதிபதிகளுடைய சம்பந்தமா இருந்தாலும் எட்டாம் அதிபதியும் எட்டாம் வீடும் கெட்டு போகாம இருக்கணும். இது ரொம்பவே முக்கியமான பாயிண்ட். புதையல் யோகம்னா என்னன்னு பார்த்தாச்சு, அது எந்தெந்த லெவல்ல எப்படி எப்படி செயல்படும்னு பார்த்தாச்சு. அடுத்து இந்த புதையல் யோகம் எப்போ செயல்படும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல நான்கு அல்லது பத்தாம் அதிபதிகளுடைய திசை வந்துச்சுன்னா அந்த திசையில செயல்படும். இரண்டாவது நிலையா அஷ்டமாதிபதியுடைய திசை. இங்கே ஒரு விஷயம் கவனிக்கணும். அஷ்டமாதிபதி ஏதாவது ஒரு விதத்துல நான்கு பத்தாம் அதிபதிகளுடைய சம்பந்தம் பெற்று இருக்கும் போது மட்டும் அஷ்டமாதிபதியுடைய திசையில இந்த புதையல் யோகம் ஆக்டிவேட் ஆகும். இதுக்கு அஷ்டமாதிபதி ஜாதகத்துல கெட்டு போயிருக்க கூடாது. அடுத்து ஒன்பதாம் அதிபதியுடைய தசை, பாக்யாதிபதியுடைய தசை. இது அதிர்ஷ்டத்துக்கான திசை. ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா அது ஒன்பதாம் அதிபதி சம்பந்தம் இல்லாம வராது. நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் நம்மளுடைய முயற்சி, நம்ம சம்பாதிக்காத பணம் நம்மளுடைய அதிர்ஷ்டம். அதை ஆக்டிவேட் பண்ற ஒன்பதாம் அதிபதியுடைய தசை வந்தாலும் அந்த திசையிலையும் இந்த புதையல் யோகம் ஆக்டிவேட் ஆகும். புதையல் யோகம்னா என்னன்னு பார்த்தாச்சு, அது எப்போ ஆக்டிவேட் ஆகும்னு பார்த்தாச்சு. இப்போ ஃபைனலாக புதையல் அப்படிங்கிறது இந்த காலத்தில் என்னென்ன விஷயங்களை சொல்லலாம்னு பார்த்துடலாம். முதல்ல லாட்டரி, அதுக்கப்புறம் இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆன்லைன் கேம்பிளிங் கேம்ஸ் மாதிரி ஆன்லைனில் சீட் ஆடுறது, கிரிக்கெட் பெட்டிங், இந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்து லைஃப் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ் மாதிரியான விஷயங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் தனி நபருக்கு சொல்லலாம். பெரிய அளவில் மிக பெரும் தொழிலதிபர்களுக்கு கூட இந்த யோகம் இருக்கும். காரணம் என்னன்னா அந்த தொழிலில் அவங்க முயற்சி இல்லாமல் மற்றவர்களுடைய உழைப்பை வச்சு அவங்க அடையக்கூடிய பெரும் பணம். இன்னொரு விதமாகவும் இந்த யோகம் செயல்படும். ஒரு துறைக்குள்ள என்டர் ஆகி பத்து பதினஞ்சு வருஷம் அந்த துறையிலேயே இருந்து பெரிய முன்னேற்றம் அடையாம இருக்கிறவங்கள பார்த்துருப்போம். ஆனா அதே துறையில ஒரு தொழில் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள பல கோடிகள் சம்பாதிக்கக்கூடிய நபர்களையும் பார்த்திருப்போம். அந்த மாதிரி தொழில் செய்து பல கோடிகள் குறுகிய காலத்துல சம்பாதிக்கிறதும் கூட இந்த புதையல் யோகம் தான். நேயர்களே, புதையல் யோகம்னா என்னன்னு புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். உங்க ஜாதகத்துல புதையல் யோகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.